ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் எப்படி இருக்கீங்க மொதமாக சேனலுக்கு வந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க பெல் அமைக்கீங்க லைக் பண்ணிக்கிங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணிக்கிங்க கவிஞர் முதல் தம்பி புதுக்கோட்டை நான் எழுதிய சொந்த பாடல் அருமையானவர்கள் இனிமையான பாடலை பேருந்து பயணிகளும் பேருந்து ஓட்டுநர்களும் பொதுமக்களும் நண்பர்களும் கேட்டு மெயிலுங்கள் வணக்கம் வெட்டி பையன் கூட்டம் அந்த வேலை செய்ய மாட்டோம் பல்லு விளக்க மாட்டோம் குளிக்கத்தோட மாட்டோம் துணிக்க வச்ச தோட மாட்டோம் தினம் தினம் புது ட்ரெஸ் வாங்க அப்பானோட பர்சு எங்க அப்பானோட பர்சு இது வெட்டி பையன் கூட்டம் நாங்க வேலை செய்ய மாட்டோம் ஏழா வேலைக்கு சோறு வீட்டல தான் பாரு கொட்டிக்குவோம் கேளு அதுக்கு கூட பேரு வச்சவங்க யாரு எங்க அம்மா பாவ கேளு எங்க அம்மா பாவ கேளு தண்டச்சன் தண்டச்சன் விட்டிப்பேட வெட்டிப்பேடு நல்லா கொட்டிக்கும் உறுப்பிடவே மாத்தோட இது வெட்டி பயக்கூட்டோ நாங்கள் செய்ய மாட்டோம் மாட்டோம் கூட மாட்டோம் உச்சி போட மாட்டோம் புது டிரெஸ் வாங்க அப்பனோட பர்ஸ் எங்க அப்பனோட பர்ஸ் இது வெட்டி பயக்கூட்டோ நாங்கள் எல்லாம் செய்ய மாட்டோ சோம்பேரிக்கு சங்கம் வச்சிருக்கோம் எங்கோ படுத்து தோங்கு மடந்தா எடுத்த நல்லா ஓட படந்தா சோம்பேறிக்கு சங்கம் வச்சுருக்கோம் எங்கோ படுத்து தோங்கு மடண்டா எடுத்தா நல்லா ஓட எல்லாம் இங்கே ஓசி இயற்கை காத்து ஏசி எங்களை பத்தி பேசி வீணா போகாதீங்க தோசி வீணா போகாதீங்க தோசி

செய்ய மாட்டோம்